ஜல்லிக்கட்டு தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை என புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசுவாமி தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மத்திய அரசு செயல்படுவதாக விமர்சித்தார்.
ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் ஏற்புடையதல்ல. ஏன்னு சொன்னால் பலவித வீர விளையாட்டுகள் இந்த நாட்டில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கிற சமயத்தில் உச்சநீதிமன்றமானது அந்த தீர்ப்பை இன்றைக்கு வழங்கியிருக்கணும். வழங்காமல் காலம் கடத்துவது இது வருத்தத்துக்குரியது. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசானது முடிவெடுத்திருந்தால் அவர்கள் இதற்கான அவசர சட்டத்தை கொண்டு வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கின்றன. ஆனால் துரதிருஷ்டவசமாக மத்திய அரசும் தமிழருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இந்த பாரம்பரியமான விளையாட்டாக இருக்கின்ற ஜல்லிக்கட்டை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வராமல் இருப்பது மிகவும் வருத்தத்துக்குரியது.